ஓம்நமசிவாய! வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க! பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பேய்கழல்கள் வெல்க! புறத்தார்க்குச் சேயோன்தம் பூம்கழல்கள் வெல்க! கரம்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க! சிரம்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க! இப்பாடலின் பொருள் பின்வருமாறு. மனிதர்களாகிய நாம் யான் எனது என்னும் முனைப்புடன் நம்மை நாமே பெரிதாக நினைத்துக் கொண்டு செயல்படுவதனால் உண்டாகும் விரைவு நீங்க வேண்டும். ஏனெனில் தன்முனைப்பு நீங்குவதால் இறையுணர்வு நிலைத்து இறைவனால் ஆட்கொள்ளப்படும் பக்குவம் உண்டாகும். சிவபெருமானது தலைக்கோலமானது நீண்ட சடையும் பிறைமதியும் கங்கையும் பாம்பும் ருத்ராட்சமும் என வேறுபட்ட அணிகலன்களைக் கொண்டு தனித்தன்மையுடன் விளங்குவது. இதனாலேயே அவருக்கு பிஞ்ஞகன் என்னும் சிறப்புப் பெயரும் உள்ளது. எனது குறைகளுக்கெல்லாம் மூலகாரணம் ஆணவ மலம். அனாதியாகவே, அதாவது தானாகவே செம்பிற் களிம்பு போல் உயிருடன் சேர்ந்து இருள் போல இருப்பது ஆணவம். உயிருக்குக் கட்டாக இருக்கும் இந்த ஆணவ மலத்தின் பிடிப்பு நீங்குவதற்காக இறைவன் மனிதர்களுக்கு பல பிறவிகளைக் கொடுக்கிறான். பிறவிகள் தோறும் நாம் செயல்புரிந்து அனுபவம் பெற்று அறிவு வளர்ச்சி அடைகிறோம். இதனால் எமக்கு அறியாமை செய்யும் ஆணவ மலத்தின் பிடிப்பு சிறிது சிறிதாக நீங்குகிறது. இறுதியில் இது முற்றாக நீங்கிய நிலையில் முக்தியும் இறை இன்பமும் கிட்டுகின்றன. இனியும் பிறவி வேண்டாத நிலை ஏற்படுகிறது. தொடர்ந்து வரும் பிறவிகளை அறுத்து வீடுபேறு அளிப்பவனே அருள்சடை தாங்கிய சிவபெருமானாவார். சிவபெருமானின் பெருமையை உணராதவர் சிறு தெய்வங்களையும் பிற தெய்வங்களையும் கடவுள்களாக எண்ணி வழிபாடு செய்கின்றனர். இவற்றால் ஒருவித உளவியல் மாற்றம் ஏற்படலாமேயன்றி வாழ்வியல் நலன்களோ ஆன்ம வளர்ச்சியோ ஏற்படுவதில்லை. பல நேரங்களில் இவை ஆன்ம வளர்ச்சிக்கு தடையாகவும் இருப்பதுண்டு. இத்தகைய வழிபாட்டினை மேற்கொள்பவர்க்கு சிவபெருமான் தூரத்திலே இருக்கிறார். இதனாலேயே சிவ வழிபாட்டை அருளாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்று நாம் சிறுதெய்வம் சேர்வோம் அல்லோம் சிவபெருமான் திருவடியே சேரப் பெற்றோம். பாடியவர்: அப்பர். நூல்: தேவாரம். சிவனோடொக்கும் தெய்வம் தேடினுமில்லை அவனோடொப்பாரிங்கு யாவருமில்லை. பாடியவர்: திருமூலர். நூல்: திருமந்திரம். ஆகையால் சிவலிங்கத்தையும் சிவமூர்த்தங்களையும் வழிபடுவதே மேலானது. அண்மைக் காலத்தில் சைவ மக்கள் சிலர் மேற்கொள்ளும் ஆஞ்சநேயர், ஐயப்பன் வழிபாடு போன்றவை தவிர்க்கப்பட வேண்டியவை. கரம் குவிப்பார் என்று கூறாமல் கரம் குவிவார் என்றதனால் தானாகவே கைகள் குவிந்து சிவபெருமானை வணங்கும் நிலை இங்கே உணர்த்தப்படுகின்றது. பக்திப் பரவசத்தால் இந்த நிலையை அடைந்தவர்களுக்கு சிவபெருமானின் அருளால் உள்ளம் மகிழ்ச்சியடைகின்றது. இறைவனிடத்தில் உள்ள அன்பின் மிகுதியால் தாமாகவே கைகள் குவிய வணங்குதலும் தலைமேற் சென்று குவிய வணங்குதலும் நிகழ்தலுண்டு. முன்னையதிலும் பார்க்க பின்னையதில் அன்பின் மிகுதி ஒரு படி மேலாகவே உள்ளது. இதனால் முன்னையதிலுள்ளது மகிழ்ச்சியும் பின்னையதில் உயர்ந்த நிலை அடைதலும் கிடைக்கப் பெறுமென்று உணரலாம்.